பத்திலாம் சொன்னாங்க. நான் ரொம்ப லேட்டா வந்தேன், கடைசியாக தான் வந்தேன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் நம்பர் கேட்டேன், குரூப்ல இல்லை. ஓகே, நான் ரெப்ரசென்ட் பண்றது ஹார்ட்ஃபுல்னஸ் பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டிடியூட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஓகே, சார் சொன்னாங்க ஹைதராபாத்ல வந்து ஒரு ஹார்ட் ஆஃப் லங்ஸ் மாதிரி ஒரு ஏரியா வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே ஹைதராபாத்ல ரங்காரெட்டி டிஸ்ட்ரிக்ட்ல 1500 ஏக்கர் பேரன் லேண்ட் எங்களுக்கு கொடுத்திருந்தாங்க. நாங்க எல்லாரும் வாலண்டியர்ஸ் எல்லாரும் சேர்ந்து கிட்டத்தட்ட 10 லட்சம் மரங்களை வளர்த்திருக்கிறோம். இப்ப கிரீனரியா இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ ஃபாரஸ்ட் பை ஹார்ட்ஃபுல்னஸ் அப்படிங்கிற ஒரு மூமெண்ட் வந்து மூவ் ஆயிட்டு இருக்குது. நீங்க சொன்னீங்களேங்க சார், நிச்சயமா எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்றோம். நிறைய டெவலப்மெண்ட்ஸ் வந்து ரூரல் ஏரியால இந்த பேரன் லேண்ட் இருக்கிற இடத்துல எல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதையும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். அங்க வந்து 500+ வந்து ரெட் லிஸ்டட் பிளான்ட் வந்து அங்க டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன ஓ
Red listed government of India வந்து அதை வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து ரொம்ப பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது எப்படின்னு பாத்தீங்கன்னா டாக்டர் ரமாகாந்தன் சொல்லிட்டு ஒரு ரிட்டையர்டு IFS officer, அவருடைய கைடன்ஸ்ல நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம்.
எத்தனை ஸ்பீசிஸ்? எத்தனை ஸ்பீசிஸ்?
500+ இருக்குங்க. ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட்ஸும் அவங்களோட அந்த லேண்ட் எல்லாம் வந்து கொடுக்குறாங்க. இப்ப மத்திய பிரதேச ஒரு 2000 ஏக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து டெவலப் பண்ணலாம். இது வந்து ஒரு நான் ப்ராஃபிட்டபிள் ஆர்கனைசேஷன் அப்படிங்கறதுனால என்ன ஆகுதுன்னா சில ஒரு பிக்சடா ஒரு குரூப்ல தான் இருக்க முடியும். அதனால வந்து நாம வந்து என்ன பண்றோம்னா ஃபாரஸ்ட் பை ஹார்ட்ஃபுல்னஸ் ஒரு மூவ்மெண்ட் மூலமா கிராமங்களை நோக்கி மக்களை நோக்கி நாங்க மூவ் ஆயிட்டு இருக்கிறோம். இப்ப திருப்பூர்ல பாத்தீங்கன்னா ஏஞ்சல் காலேஜ் தெரியுங்களா?
ஆமா,
ஏஞ்சல் காலேஜுக்கு பின்னாடி அங்க வந்து ஒரு 100 ஏக்கர் 120 ஏக்கர் வந்து எங்களுடைய ஆசிரமம் இருக்கு. கிட்டத்தட்ட 8000 சந்தன மரங்களை நட்டு வச்சிருக்கிறோம். ஓகேங்களா? அங்க வந்து வளர்ந்துட்டு இருக்குது. அங்க வந்து எங்களுடைய நர்சரியும் இருக்குங்க.
ஏஞ்சல் காலேஜ் வருவாங்களா?
ஏஞ்சல் காலேஜ் பின்னாடி இல்ல அவங்களுக்கு இல்லை, அவங்களுக்கு பின்னாடி.
இல்ல அவரோட தான்
ஸோ இது வந்து
இந்த விதைப்பந்தெல்லாம் அதை போட்டுருக்கீங்க. விதைப்பந்து இந்த மலை.
விதை பந்து போடலைங்க சார். இப்ப நான் வந்து தனியா வந்து ஒரு ஃபவுண்டேஷன், ஐயாவின் ஸ்டடி ஃபவுண்டேஷன் ஒரு ஆர்கனைசேஷன் வச்சிருக்கிறேன். இப்ப நம்ம எல்லாமே பெரியவங்க, சின்ன குழந்தைகளுக்கு வந்து எப்படி அந்த ஜெனரேட் ஆகுது, மரம்னா என்ன அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. நான் ஒரு ஸ்கூலுக்கு போய் ஒரு ப்ரோக்ராம் போகும்போது வந்து கேட்கும்போது செடியை வந்து மரம்னு சொல்லுது அந்த குழந்தை. அப்ப எங்களுக்கு தெரியல. அப்படிங்கும் போது நாங்க வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஒரு சயின்டிபிக்கா மரம் வளர்த்துற விஷயத்தை பத்தி நான் எடுத்துட்டு போனேன். விதைகளை கொடுத்துருவோம், அது எப்படி ஜெர்மினேட் ஆகும் நீங்களே வாட்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவோம். எல்லாமே ஹேண்ட்ஸ் ஆனா பண்ணணும். இது வந்து ஹேண்ட்ஸ் ஆன் ஆக்டிவிட்டிஸ் வந்து எல்லாம் மாண்டிசோரி ஸ்கூல்ஸ் தான் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலுக்கே கொடுத்தோம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 10-12 வருஷம் தனி மனித போராட்டம். அது நிறைய இடங்கள்ல வந்து நான் பர்சனலா வந்து சம் அஃபெக்ட் ஆயிருக்கிறேன். இருந்தாலுமே கூட கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு 62,000 மரக்கன்றுகள் உற்பத்தி பண்ணியிருக்கிறோம். விதைகளை கொடுத்து மரக்கன்றுகள் உற்பத்தி பண்ணியிருக்கிறோம். சிலது முளைக்காம இருக்கு. இந்த காம்படிட்டிவ் வேர்ல்டுல குழந்தைங்க வந்து நம்ம எப்படி எடுத்துட்டு போறோம்னா ரொம்ப அது ஒரு பேரண்டிங் செஷனா போயிடும். ரொம்ப பேம்பரிங் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த குழந்தைகளுக்கு வந்து காம்படிட் பண்றக்கூடிய மைண்ட் செட் கூட இல்லாம இருக்குது. அப்ப அந்த விதையில இருந்து நிறைய லேர்ன் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அது ஒரு ப்ரோக்ராமா கொண்டு போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு நான் கலந்துக்கிட்டது பாத்தீங்கன்னா எனக்கு லாஸ்ட் மினிட்லாம் தெரியும். 7 மணிக்கு தான் எனக்கு போஸ்ட் அனுப்பிச்சாங்க. சாருக்கு கூப்பிட்டு இருந்தேன், அட்ரஸும் தெரியல. 7 மணிக்கு நான் திருப்பூர்ல இருந்து பஸ்ல தான் வரணும். நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணி வந்து ரொம்ப சாரி சார், எனக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எப்பவுமே எந்த ப்ரோக்ராமா போனாலும் சரி ஃபர்ஸ்ட் மினிட்ல இருந்து நம்ம அட்டன் பண்ணணும்னு நான் முடிவு பண்ணிருப்பேங்க. அது வந்து மிஸ் பண்ணிட்டேன். அதனால நம்பரும் கேட்டேன், குரூப்லயும் ஆட் ஆகாம இருந்தேன். ஸோ நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் ஒரு சார்லாம் வந்து நிறைய ஒர்க் பண்ணியிருந்தாங்க. உங்களுடைய ஆப்ளிகேஷன் அந்த பாம் ஆயில் கூட நம்மளுடைய ஆயில் கொடுக்கலாம்னு சொன்னீங்களா, நிச்சயமா வந்து ஹையர் ஆபீசர்ஸ் கொண்டு இருக்காங்க, டெல்லிக்கே கொண்டு போக முடியும். இந்த விஷயத்தை நம்ம எப்படி மூவ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஸோ உங்களுடைய நம்பர் எடுத்துருக்காங்க. எங்களுடைய சீனியர் கிட்ட பேசுறேன். வாய்ப்பு இருந்ததுன்னா ஒரு இன்ட்ராக்ஷன் பண்ணிட்டு நீங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு அதை கொண்டு போய்க்கலாம் சார். Thank you. இந்த அருமையான ஒரு நிகழ்ச்சியில, ஏன்னா சண்டேனா நம்ம எல்லாருமே வந்து நிறைய ரெஸ்ட் எடுக்கிற மூடு தான் இருக்கும். இந்த நேரத்தை வந்து நல்ல ஒரு எஃபெக்டிவா கொடுத்த சார் எல்லாருக்குமே நன்றி. ஏன்னா வெறும் விவசாயம் அப்படின்ட்டு இல்லாம ஒரு மிகப்பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியா நம்ம போறோம். இதே எக்கானமி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்றோம் விற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாம வேல்யூவேஷன் பண்ணணும். அது போக கவர்மெண்ட் பாலிசிஸ் என்னென்ன இருக்குன்னு சார் சொன்னாங்க. அந்த விஷயமெல்லாம் நான் கேள்விப்பட்டதே இல்லை. என்னுடைய டார்கெட் 1 கோடி மரக்கன்றுகளை உற்பத்தி செய்யணும்ட்டு, குழந்தைகளை உற்பத்தி பண்ணி வளர்த்தணும்னு சொல்லிட்டு அதுல வந்து ட்ரெடிஷனல் ஸ்பீசஸ் தான் இருக்கணும்னு நான் முடிவு பண்ணியிருந்தேன். பட் இன்னைக்கு வந்து நிறைய ஐடியாஸ் கிடைச்சிருக்கு. நிச்சயமா இதெல்லாம் செய்வோம். உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே வந்து நாங்க எடுத்துக்கணும்னு நினைக்கிறோம். உங்களுடைய உதவிகள் தேவை. Thank you.